ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் தேன்குழல் முறுக்கு தான் செய்கிறேன். மாவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு அஞ்சுக்கு ஒன்றுங்க. அஞ்சு பச்சரிசி மாவுன்னா ஒரு உளுந்து வறுத்த உளுந்து மாவுங்க. இது கலந்துட்டு இதோட ஆயில் ஹீட்டான ஆயிலோ இல்லை நீங்கள் டா வெண்ணெய் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா வெண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுக்கோங்க நான் சொல்கிற அளவுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரகம், எள், ஓமம், உப்பு, பெருங்காயத்தூள், இதுதான் இதுக்கு உண்டான தேவையானதுங்க. காரம் போடக்கூடாது தேன்குழல் முறுக்குக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தட்டுங்களில் நீங்கள் பிழிஞ்சு வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மாவு இப்போ கலந்துருக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி பிழிய வருது. ரொம்ப டைட்டாக பிழிய வேண்டாங்க. டைட்டாக இருந்ததுன்னா மாவு உங்களுக்கு பிழியிறது கஷ்டம். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இதில் நாம் இப்படி புதுசாக செய்கிறவங்க பழக்கம் இல்லைன்னா இப்படி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா தட்டுங்கள்லையும் பிழிஞ்சு வச்சதும் போட்டுக்கோங்க. சில பேர் கரண்டியில் பிழிவாங்க. இது நல்லா பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டாக தான் வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. காரம் வேணுன்றவங்க நீங்கள் புழுங்கல் அரிசியில் பண்ணிக்கலாம், இல்லை பச்சரிசியில் வேறு பருப்புகள் கலந்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், எனக்கு இது பேஷன் ஃபுல்லாக கலந்த மாவுக்கு இந்த அளவுக்கு முறுக்கு எனக்கு வந்துருக்குதுங்க. இதோட பக்குவம் பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக உடையுது. ரெண்டாவது ப முறுக்கு வந்து நம்ம கரெக்டாக பிசைஞ்சிருக்கிறோமா சுட்டுருக்கிறோமான்றதுக்கு இந்த ஹோல்ஸ் வருது பாருங்கள் சென்டராக. இந்த ஹோல்ஸ் வந்தால் தான் இந்த பக்குவமாக நாம் ரெடி பண்ணி சுட்டுருக்குறோன்ற அர்த்தங்க. ஆயிலும் ட வெண்ணெயாக இருந்தாலும் நிறைய போட வேண்டாம், ரொம்பவும் பொறு பொறுன்னு போயிடுங்க, சாப்பிட்றதுக்கு இதுவாக இருக்காது. பாருங்கள், அளவாக நீங்கள் நான் போட்ட இந்த அஞ்சுக்கு ஒன்று அளவு போட்டிங்கன்னா அளவான ஒரு ஃபேமிலிக்கு தான முறுக்கு. அப்பப்போ நீங்கள் செஞ்சுக்கலாங்க. மாதத்தில் ஒரு டைமு. நிறைய தம் கட்டி செய்ய வேண்டாம், அதுவே உங்களுக்கு டயர்ட் ஆகிடுங்க. அதனால் அளவாக போட்டுட்டிங்கன்னா டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நம்மகிட்ட இந்த முறுக்கு மாவும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க. இடியாப்ப மாவு, முறுக்கு மாவுலாம் செஞ்சு கொடுக்குறோங்க. இதில் எல்லாம் நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் அப்படியே அரை உப்பு போட்டு கொடுப்போம். நீங்கள் உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்து உங்கள் ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நீங்கள் சுட்டுக்கிட்டால் போதுங்க. இது யார் யாருக்கு வேணுமோ ஆர்டர் கொடுங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறாங்க. பாய்.